ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸில் நிதி ஆணையம் சம்மந்தமாக நமக்கு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். நிதி பற்றாக்குறை என்பது நிதி பற்றாக்குறை என்பது வருமான ரசீது ப்ளஸ் முதல் ரசீது மைனஸ் மொத்த செலவு. நிதி பற்றாக்குறை என்பது என்ன? ஆன்சர் ஏ, வருமான ரசீது ப்ளஸ் முதல் ரசீது மைனஸ் மொத்த செலவு. அடுத்தது இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர். இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னா என் கே சிங். கீழ்கண்டவாறு இந்திய அரசாங்கத்தின் செலவினங்கள் வகுக்கப்படுகின்றன. இந்திய அரசாங்கத்தின் செலவினங்களை எப்படி வகுக்கிறாங்க அப்படின்னா திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு. இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது நிதிக்குழு என்ன கருத்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னா நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு அப்படிங்கிற கருத்தை பயன்படுத்தினாங்க. இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது நிதிக்குழு நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு அப்படிங்கிற கருத்தை பயன்படுத்தியது. அடுத்தது நிதிக்குழு கொடுத்துருக்காங்க, அது வந்து யார் தலைவர் அப்படிங்கிறத பொருத்தணும். எட்டாவது நிதிக்குழு, எட்டாவது நிதிக்குழுக்கு யார்? சவான். பனிரெண்டாவது நிதிக்குழு, பனிரெண்டாவது நிதிக்குழுக்கு யார்? ரங்கராஜன். பதிமூன்றாவது நிதிக்குழு விஜய் எல் கேல்கர். பதினான்காவது நிதிக்குழு, பதினான்காவது நிதிக்குழுக்கு யார்? Y V Reddy. அப்போ எட்டாவது நிதிக்குழுக்கு வந்து சவான், பனிரெண்டாவது நிதிக்குழு ரங்கராஜன், பதிமூணுக்கு வந்து விஜய் எல் கேல்கர், பதினான்கு வந்து ஒய் வி ரெட்டி. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஏ. டாக்டர் ஒய் வி ரெட்டி எதனுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னா ஒய் வி ரெட்டிங்கிறவர் பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர். ஒய் வி ரெட்டி பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர். எஃப்இஎம்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கொள்கை இந்திய பொருளாதாரத்தில் எவ்விதம் உதவுகிறது அப்படின்னா இது எஃப்இஎம்ஏ அப்படின்னா என்னென்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். இது வந்து எதுக்கு உதவுதுன்னா இது வந்து அந்நிய செலவாணியை தொடர்புடைய ஆக்ட் தான் இது. இது வந்து வெளிநாட்டு கம்பெனிகளை கட்டுப்படுத்த, வெளிநாட்டு மூலப்பொருட்களை மாற்றுவதில் பாதுகாக்க, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வரையறைகளை கொடுக்க. இந்த மூணுமே வந்து கரெக்டு. வேலை வாய்ப்புகளை கட்டுப்படுத்த அப்படிங்கிறது வராது, தவறு. அப்போ ஆன்சர் என்ன? ஒன்று ரெண்டு மூணு வந்து கரெக்டு. கீழ்கண்டவர்களுள் எவர் இந்திய நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்ததில்லை? பிரணாப் முகர்ஜி, மகாவீர் தியாகி, ரங்கராஜன், பிரமானந்த ரெட்டி கொடுத்துருக்காங்க. இதில் நிதி ஆணையத்தின் தலைவராக வந்து பிரணாப் முகர்ஜி வராது. பிரணாப் முகர்ஜி வந்து அவர் த இந்திய நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்ததில்லை. அப்போ ஆன்சர் வந்து ஏ. கீன்ஸின் கருத்துப்படி நிதி கொள்கை எதனை நோக்கமாக கொண்டது அப்படின்னா வளர்ச்சி விகிதத்தை நிலைப்படுத்துதல். கீன்ஸின் கருத்துப்படி நிதி கொள்கை வந்து எதை நோக்கமாக கொண்டது அப்படின்னா வளர்ச்சி விகிதத்தை நிலைப்படுத்துதல். அடுத்தது நிதிக்குழு கொடுத்து அதுக்கு வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. நான்காவது நிதிக்குழு, நான்காவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு? ராஜமன்னார். எட்டாவது நிதிக்குழு சவான். பதினோராவது நிதிக்குழு, பதினோராவது நிதிக்குழுக்கு வந்து குஸ்ரோ. அப்போ ஆன்சர் என்ன? ஏ. நான்காவது நிதிக்குழு யாரு? ராஜமன்னார். எட்டாவது நிதிக்குழு வந்து சவான். பதினோராவது நிதிக்குழு குஸ்ரோ. இப்போ ஆன்சர் வந்து ஏ.
எந்த ஆண்டு பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. அதனுடைய தலைவர் யார்? N K Singh. Budget தயாரிப்பில் பங்கு பெறாதது எது அப்படின்னா நிதி ஆணையம் வந்து பங்கு பெறாது. நிதி ஆணையம் வந்து பட்ஜெட் தயாரிப்பில் பங்கு பெறாது. அடுத்து பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கையின் கருவி அல்ல? வரவு செலவு திட்டம், வரி, பொதுக்கடன், வங்கி வீதம் கொடுத்துருக்காங்க. நிதி கொள்கையின் கருவியில் இதெல்லாம் வரும். வரவு செலவு திட்டம், வரி, பொதுக்கடன் இந்த மூணுமே வரும். வங்கி வீதம் அப்படிங்கிறது வராது. அப்போ கருவி அல்ல தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் டி. நிதி கருவிகள் இப்போ பார்க்குறோம். நிதி கொள்கை சில நிதி கருவிகள் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. என்னெல்லாம் பார்க்குறோம்? அரசின் செலவுகள், வரி விதிப்பு, கடன் பெறுதல், இந்த மூணு தான் நிதி கருவிகள். இதில் வந்து என்ன வராது அப்படின்னா வங்கி வீதம் அப்படிங்கிறது வராது. செலவு, வரி விதிப்பு, கடன் இந்த மூணு வரும், வங்கி வீதம் வராது. பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர். பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு? Y V Reddy. அடுத்து ஒரு பொறுத்துக சாரி அடுத்து பதிமூன்றாவது நிதிக்குழுவின் தலைவர் கேட்டிருக்காங்க. பதிமூணு யாரு? விஜய் எல் கேல்கர். பதிமூன்றாவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு? விஜய் எல் கேல்கர். அடுத்து ஒரு பொறுத்துக ரங்கராஜன். ரங்கராஜன் வந்து பனிரெண்டாவது நிதிக்குழுவின் தலைவர். N K Singh N K Singh வந்து பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர். ஒய் வி ரெட்டி அவர் வந்து பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர். விஜய் எல் கேல்கர் வந்து பதிமூன்றாவது நிதிக்குழுவின் தலைவர். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பி. இந்த நிதிக்குழுவின் தலைவர் வரிசை வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து இதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். இந்தியாவில் நிதிக்குழுவின் பணிகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். நிகர வரி வருவாயை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்தல் மற்றும் மாநிலங்களுக்கிடையே அவற்றின் பங்கினை ஒதுக்கீடு செய்தல். அதாவது நிகர வரி வருவாய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையே பகிர்தல் மற்றும் மாநிலங்களுக்கிடையே அவற்றிற்கான பங்கினை ஒதுக்கீடு செய்தல், மாநிலங்களுக்கான மத்திய அரசின் மானியங்கள் மற்றும் நிதி உதவிக்கான நெறிகள் பற்றி வழிகாட்டுதல். மாநிலங்களுக்கான மத்திய அரசின் மானியங்கள் மற்றும் நிதி உதவிக்கான நெறிகள் பற்றி வழிகாட்டுறது. இந்த ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. இப்போ நிதிக்குழுவின் பணிகள் பார்க்குறோம். நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறக்கூடிய பிரிவு என்ன அப்படின்னா இரநூற்றி எண்பதில் மூணு தான் என்ன சொல்லுது அப்படின்னா இப்போ நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுது. பிரிவு இரநூற்றி எண்பதில் மூணு நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுது. நிதிக்குழுவை பற்றி கூறக்கூடிய விதி விதி என்ன அப்படின்னா விதி இரநூற்றி எண்பது, வெறும் இரநூற்றி எண்பது மட்டும், அது வந்து நிதிக்குழு. அதோடைய பணிகள் பற்றி கூறக்கூடியது என்னென்னா பிரிவு இரநூத்தி எண்பதில் மூணு. இந்த குழு இந்த பிரிவின்படி இந்த குழு குடியரசுத் தலைவருக்கு பின்வருவனவற்றை பரிந்துரை செய்கிறது. என்னெல்லாம் பரிந்துரை செய்யுது அப்படின்னா மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையில நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்கிறது, மாநிலங்களுக்கு அவற்றை எப்படி பகிர்ந்தளிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ப பரிந்துரையை வந்து வழங்குது. மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்கிறது பற்றி என்ன பண்ணுது, பரிந்துரை செய்து.
அப்புறம் மத்திய அரசு மாநிலங்களுக்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் அந்த மானியம் பெறுவதற்கு அந்த மாநில அரசின் தகுதி பற்றியும் என்ன பண்ணுது, உறுதி செய்யுது. இதை பற்றி சொல்லக்கூடிய பிரிவு என்ன அப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று. மத்திய அரசு மாநிலத்துக்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் அந்த மானியம் பெறுவதற்கு அந்த மாநில அரசின் தகுதி பற்றிய கொள்கைகளை என்ன பண்ணுது, உறுதி செய்து. இதற்கான பிரிவு என்ன அப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று. அடுத்து கீழ்கண்டவற்றுள் நிதி கொள்கையின் கருவி எது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்கி வீதம், பொது செலவு, வரி விதிப்பு, பொதுக்கடன் கொடுத்துருக்காங்க. இல்லை வங்கி வீதம் அப்படிங்கிறது வராது. பொது செலவு, வரி விதிப்பு, பொதுக்கடன் இந்த மூணுமே என்னென்னா நிதி கொள்கையின் கருவிகள். வங்கி வீதம் அப்படிங்கிறது மட்டும் வராது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, கருவிகள் எதெல்லாம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு நாலு. அடுத்தது மத்திய அரசின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிதி சீர்திருத்த வசதி எந்த நிதிக்குழுவில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா பனிரெண்டாவது நிதிக்குழுவில். மத்திய அரசின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிதி சீர்திருத்த வசதி எந்த நிதிக்குழுவில் கொண்டு வரப்பட்டது? பனிரெண்டாவது நிதிக்குழு. இந்த பன்னெண்டாவது நிதிக்குழுவின் தலைவர் யாரு? ரங்கராஜன். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் வரவு செலவு திட்ட தயாரிப்பில் சம்பந்தப்படாதது எது அப்படின்னா நிதி நிதி ஆணையம். நிதி ஆணையத்துக்கு வந்து வரவு செலவு திட்டத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நிதி வரவு செலவு திட்ட தயாரிப்பில் சம்பந்தப்படாதது எது அப்படின்னா நிதி ஆணையம். இப்போ நம்ம நிதிக்குழுவின் பணிகள் என்னன்னு பார்த்தோம். பிரிவு இரநூற்றி எண்பதுல மூணு தான் என்ன பண்ணுது, நிதிக்குழுவின் பணிகள் பற்றி சொல்லுது. அதே மாதிரி நிதிக்குழு இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இரநூற்றி எண்பதின் படி தான் நிதிக்குழு வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு பகுதி சட்டப்படியான அமைப்பு. இது கேட்குறாங்க, பகுதி சட்டப்பூர்வமான அமைப்பு. நிதிக்குழு வந்து என்ன அமைப்பு? சட்டப்படியான அமைப்பா, பகுதி சட்டப்படியான அமைப்பா, அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பா, இல்லைன்னா அரசியலமைப்பு சாராத அமைப்பா, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. நிதிக்குழு அப்படிங்கிறது இரநூற்றி எண்பதின் படி அமைக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பகுதி சட்டப்படியான அமைப்பு. இது எதுக்காக அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து அமைக்கப்பட்டது. அமை ஐம்பத்தி ஒன்றில் மத்திய அரசிற்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான நிதி உறவை வரையறுப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்குது. நிதிக்குழு பார்த்தோம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அது அமைக்கப்படுகிறது. இது ஒரு தற்காலிக அமைப்பு. அதாவது நிதிக்குழு அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அமைப்பாங்க. ஆனால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்து அமைச்சிருவாங்க. அது ஒரு தற்காலிக அமைப்பாக அமைப்பாங்க. பதினான்காவது நிதிக்குழு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அமைக்கப்பட்டது. அதன் பரிந்துரைகள் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆண்டு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இரு இருபது வரை அது வந்து செல்லத்தக்கதாகும். பதினான்காவது நிதிக்குழு அப்படிங்கிறது அதனுடைய தலைவர் யார்? பதினான்கு வந்து ஒய்வி ரெட்டி. அது வந்து எப்போ அமைச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அமைச்சாங்க. அதன் பரிந்துரைகள் வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அது செல்லத்தக்கது. அடுத்து பதினைந்தாவது நிதிக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பரில் அமைக்கப்பட்டது. இதன் பரிந்துரை பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இப்போ நிதிக்குழுவின் பணிகள் பார்த்தோம்ல, விதி இரநூற்றி எண்பது மூணு தான் நிதிக்குழுவின் பணிகள் பற்றி குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ணுது, பரிந்துரை செய்யுது.
இப்போ நிதிக்குழு வந்து பதினைந்து நிதிக்குழுக்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவது நிதிக்குழு அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா நியோகி. முதலாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? நியோகி. ரெண்டாவது நிதிக்குழு வந்து யார்? சந்தானம். முதலாவது நிதிக்குழு வந்து நியோகி, செகண்ட் வந்து சந்தானம், மூன்றாவது நிதிக்குழு வந்து சந்தா. அடுத்து நான்காவது நிதிக்குழு யார்? ராஜமன்னார். நான்காவது நிதிக்குழு வந்து ராஜமன்னார். ஐந்து வந்து மகாவீர் தியாகி. ஐந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் வந்து மகாவீர் தியாகி. ஆறாவது நிதிக்குழு யார்? பிரமானந்த ரெட்டி. ஆறாவது நிதிக்குழுவின் தலைவர் வந்து பிரமானந்த ரெட்டி. அடுத்து ஏழு எட்டு ஒன்பது இது மூணுமே ரைமிங் ரைமிங்காகவே வரும் பாருங்க. ஏழு வந்து பார்த்தோன்னா சாலட் சவான் சால்வே. ஏழு எட்டு ஒன்பது பார்த்தோம் அப்படின்னா சாலட் சவான் சால்வே. அடுத்து பத்து, பத்துன்னா பந்து, அந்த மாதிரி பத்து பந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பத்துக்கு வந்து பந்து. அடுத்து பதினொன்றுக்கு வந்து குஸ்ரோ. பன்னிர பதினொன்றுக்கு வந்து குஸ்ரோ. பன்னிரெண்டுக்கு யார்? பன்னிரெண்டுக்கு வந்து ரங்கராஜன். பன்னிரெண்டாவது நிதிக்குழுக்கு வந்து ரங்கராஜன். பதிமூன்றுக்கு வந்து விஜயல் கேல்கர். பதினான்கு பதினான்குக்கு வந்து ஒய்வி ரெட்டி. பதினைந்துக்கு வந்து என்கே சிங்க்கு. பதினைந்தாம் நிதிக்குழு வந்து எப்போ அமைச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. அது எது வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அதனுடைய தலைவர் யார்? என்கே சிங்க்கு.